திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மாறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து உங்களுக்கு கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சூரிய பகவானுடைய வீட்டுக்கும், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கும் வரப்போகிறார். ராகு கேதுக்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே பயந்துக்குவோம். அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியங்களே கிடையாது. ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு தோசக்கல் போல, நல்லா இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையை நல்லா இல்லாமல் செய்வதும், நல்லா இல்லாமல் இருந்தால் அவருடைய வாழ்க்கையை மிக உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய இரண்டு முக்கியமான ஜாதகத்துல கிரகங்கள் அப்படின்னு பார்த்துட்டாலே ராகு கேதுக்கள் தான். ராகு கேதுக்கள் தான் இந்த 9 கிரகத்துல மிகவும் வலிமையான பெரிய கிரகங்கள். ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் சாயா கிரகம், நிழல் கிரகம், எதிர்முனையில் சுற்றக்கூடியவங்க, நெகட்டிவான விஷயத்தை தான் கொடுப்பாங்க, மனக்குழப்பத்தை கொடுப்பாங்க, நிலையில்லாத தன்மையாக இருப்பாங்க, நம்பிக்கை தன்மை இல்லாதவர்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த ராகு கேதுக்கள் அப்படியே டோட்டலா மாறினாங்கன்னா இவர்களை போல அள்ளி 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 கொடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு கிரகங்கள் கிடையவே கிடையாது. ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா பணம், பொருள், ஆசை, இன்பம், பொருளாதாரம் இதற்கெல்லாமே ராகு பொறுப்பானவர். கேது பாத்துட்டீங்கன்னா ஆன்மீகம், பெரிய நபர்களுடைய தொடர்புகள், ஸ்பிரிச்சுவலா வரக்கூடிய ஒரு அமைப்புகள், மடாதிபதிகள், கோவில் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, தீர்த்த யாத்திரைகள் சம்பந்தப்பட்டு இப்படி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாமே கேது வேலை செய்வார். கேதுவை பொறுத்த வரைக்கும் மொத்தமா நம்ம சொல்லுவோம் 4 வேதங்கள் இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இதுல 3 வேதங்களை படித்தவர் கேது. ஒரே ஒரு வேதமான அதர்வண வேதத்தை படித்தவர் ராகு. மை, மாந்திரீகம், பில்லி, சூரியம் இதெல்லாம் படித்தவர் ராகு. மற்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, நேர்வழி சம்பந்தப்பட்ட, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு செய்யக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு கேதுவுக்கு சென்றுவிடும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கோபுரத்தில் இருக்கக்கூடியவனை குப்பையிலும், குப்பையில இருக்கக்கூடியவனை கோபுரத்தில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா இந்த ராகு கேதுக்கள்னால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. ஒரு ஜாதகத்துல உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா நம்ம சொல்லியிருப்பாங்க, நிறைய ஜோதிடர் சொல்லுவோம் இல்லைங்களா, சர்ப்பதோஷம் இருக்கு, கால சர்ப்பதோஷம் இருக்குது, நாகதோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? அதெல்லாமே இந்த ராகு கேதுக்கள் வரை, இந்த ராகு கேதுக்கள்னால்தான். இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஒரு 30-32 வயசு வரைக்கும் சர்ப்பதோஷமா, கால சர்ப்பதோஷமா 30-32 வயசு வரைக்கும் சரியான டேலண்டா இருப்பாங்க. ஆனா அந்த டேலண்ட்டுக்கு உண்டான ஒரு பதவியோ உயர்வோ வருமானமோ ஒரு நல்ல பெயரோ கிடைக்கவே கிடைக்காது. ஒரு கெட்ட பெயர் மட்டுமே அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா பயங்கர டேலண்ட். அதை இவங்களுடைய டேலண்ட்டை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து பெரிய லாபத்தை சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க அதை செயல்படுத்தும் பொழுது அது தோல்வியில் முடியும். ஆனா 32 வயசுக்கு மேல ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைப்பாங்க. 35 38 வயசுக்கு மேல மிக பிரம்மாண்டமான யோகத்தை கொடுக்கும். 40 to 50 ஜாக்பாட்டா நாம எடுத்துக்கலாம். சர்ப்பதோஷம் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய குறுகிய குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்து விடும் அப்படிங்கிறதா இதனுடைய தாற்பயம். அது மட்டும் இல்லாம ஒருத்தர் ஷேர் மார்க்கெட்ல ஜெயிக்கிறாங்க, அதே போல சிறிய உழைப்பு மூலமா பெரும் பணம், பிளாக் மணி, அரசியல்வாதிகளுடைய பினாமி பணம் அப்படின்னு நிறைய நம்ம சொல்றோம் இல்லையா. சீக்கிரமா எந்த உழைப்பும் இல்லாம உட்கார்ந்த இடத்துல பணம் வருது, சின்ன உழைப்பு மூலமா பெரிய பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கிறீங்க. எத்தனையோ ஷேர் மார்க்கெட்ல ஜெயிச்ச ஜாதகம் எல்லாம் பார்த்தாச்சு. எல்லாமே ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதகம். ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது அப்படின்னாலே தாராளமா ஷேர் மார்க்கெட்ல பிட்காயின் சம்பந்தப்பட்டது, ட்ரேடிங் சம்பந்தப்பட்டது, இந்த போல ஆன்லைன்ல வரக்கூடிய வருமானத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை அவங்க அடையிறாங்க, அதுல மிகப்பெரிய லாபத்தை அடையிறாங்க, கொடி கட்டி பறக்கிறாங்க அப்படிங்கறதா உண்மை. ராகு கேதுக்கள் நெகட்டிவான கிரகமாக எத்தனையோ சொன்னாலும் கூட இவங்க இல்லாம எந்த ஒரு விஷயமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள் தான். உயர்நிலை அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள்னால மட்டும்தான் முடியும். நாம ராகு கேதுக்களை நம்ம சொல்றோம். அதாவது சனி பகவான் அப்படிங்கிறது சாஸ்திரக்காரகன். சாஸ்திரம் அப்படிங்கிறது இந்த சூரியன் இங்க இருக்கணும், சந்திரன் இங்க இருக்கணும், செவ்வாய் இங்க இருக்கணும் அப்படின்னு சனி பகவான் தான் எழுதுவாருன்னு என்னோட குருநாதர் சொல்லுவாரு. ஆனா அதை செயல்படுத்துறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான். இங்க இருந்தா இவன் இந்த கர்ம மூட்டையை அனுபவிச்சதுக்கு அப்புறம் இந்த யோகத்தை அவன் பெறுவான், இந்த யோகத்தை பெற்றதுக்கு அப்புறம் இவன் இந்த கர்ம மூட்டையை, பழைய கர்ம மூட்டையை அனுபவிப்பா அப்படிங்கிறது அவங்க அவங்க ஜாதகத்துல ராகு கேதுக்கள், அதாவது ஜட்ஜாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான். அதை செயல்படுத்தக்கூடிய போலீஸா இருக்கலாம் அல்லது வந்து வக்கீலா இருக்கலாம், அதெல்லாம் செயல்படுத்தி அவங்க கர்ம வினையை அனுபவிக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான். ராகு கேதுக்கள் இல்லாம நல்லதும் கிடையாது, ராகு கேதுக்கள் இல்லாம கெட்டதும் கிடையாது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. இப்போ உங்க ராசிக்குண்டான இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். சிம்ம ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இத்தனை நாளா ராகு 2ஆம் இடத்துலயும் கேது 8ஆம் இடத்துல இருந்து நிறைய பண இழப்புகள், அவமானங்கள், தொழில நஷ்டங்கள், செய்த தொழில் பாதியில நின்னு போச்சு, குடும்பத்துக்குள்ள பிரிவினை, காசு ஏமாந்தது, சொத்து அதாவது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இப்படிங்கிறதெல்லாம் நிறைய நிறைய போயிட்டு இருக்குது. அதோட சேர்த்து கண்டசனி வேற இருந்துச்சு, அதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்ததுதான் உண்மை. இப்ப அஷ்டம சனி நடக்குது, உங்க ராசிக்குள்ள கேது என்ட்ரி ஆகிறார். அதே போல ராகு 7ஆம் இடத்துக்கு வருகிறார். இருப்பினும் ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் பெரிய பிளஸ்ஸா சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஜென்மத்துக்குள்ள கேது வருதுன்னா அப்படின்னா நிறைய யோசனைகள், நிறைய சிந்தனைகள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், யாருமே கண்டுபிடிக்காத விஷயம், யாருக்குமே யோசிக்காத விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யோசனைகளாக வரும். கேது அப்படிங்கிறது பிரபஞ்சம். கேது அப்படிங்கிறது ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த வருடம் முழுவதும் அதீத ஞானங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எதுல வீக்கா இருக்கிறீங்களோ அதுல உங்களைய நல்ல ஞானத்தை கொடுத்து உங்களை அதுல ஒரு வெற்றியாளராக நிச்சயமாக இந்த கேது மாத்துவார். ஜென்ம சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் பண இழப்புகளும் உண்டு, அதே போல அவமானங்களும் உண்டு அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கு. அப்போ ராகு கேதுகளும் உள்ள வரும் பொழுது ஏன் அந்த அவமானப்பட்டோம், எதனால நமக்கு பணம் இழக்குது, என்ன ரீசன் அப்படிங்கறது எல்லாத்தையுமே இந்த கேது காட்டி கொடுத்து முற்றிலும் உங்களை ஒரு நல்ல மனிதராக, உங்களை வெற்றியாளராக மாற்றுவதற்குண்டான வாய்ப்பை இந்த கேது கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல பெரிய பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, கேது அப்படிங்கிறது மந்திர சித்திகளை உருவேற்றக்கூடியவர், ஞானத்தை போதிக்கக்கூடியவர், யோகா, மெடிடேஷன், ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவலா வரக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு சக்சஸ். ஆனா குடும்பம், குடும்ப ரீதியாக கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரிவினைகள், சண்டை சச்சரவு, புரிதல் குறைவு, அதாவது உயிர்காரகத்துவங்கள் எல்லாமே குறைச்சிரும். ஆனால் இது போல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து உங்களுக்கு என்ன பண்ணிருங்க, அதீத ஞானத்தை குறிச்சு அதுல வந்து உங்களுக்கு நல்ல பப்ளிசிட்டி பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அஷ்டமச்சனி நடந்தாலும் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு இந்த கேது உங்களுக்கு மந்திரங்களையும் தெய்வ அனுகிரகத்தையும் இறை வழிபாட்டையும் கொடுத்து உங்களை காப்பாற்றுவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்து கேது பார்க்கக்கூடிய இடம் மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்ப மூன்றாம் இடங்கிறது உங்களுடைய கம்யூனிகேஷன் லெவலை அதிகப்படுத்தும், நிறைய பேர்த்தினுடைய தொடர்புகளை ஏற்படுத்தும், நிறைய பத்திரங்கள் சார்ந்தது, டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல வில்லங்கம் இருக்குது, அதெல்லாம் இல்லாம இருக்குது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு வருவதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். சகோதரர்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை விலகுவதற்குண்டான வாய்ப்பையும் கொடுப்பார். அதே போல மாமனாருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை, வம்பு வழக்குகள் ஏதாவது இருக்குதுன்னா அது எல்லாமே உங்களுக்கு விலகி கொடுப்பார். ராகுகேதுகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குதுன்னா நல்லா இல்லாம பண்ணும், நல்லா இல்லைன்னா நல்லா இது பண்ணும், அதுதான் உண்மை. அப்போ உங்களுக்கு இந்த உறவுகள் ரீதியாக மாமனார்கிட்ட, இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு அவங்க மூலமாக வரக்கூடிய நன்மைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய பேரோட கான்டாக்ட் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். சோசியல் மீடியால இருக்கீங்க அப்படின்னா அதுல ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும், உங்களை பிரபலப்படுத்தி விட்டுரும். அந்த இடத்துல நீங்க யாரு என்ன அது வந்து உங்க ஜாதக ரீதியை நல்லா பிரபலப்படுத்துதோ, அது தீய தீய விஷயத்துல பிரபலப்படுத்துதோ, அது உங்க ஜாதகத்தினுடைய தசாபுத்தி படி. ஆனா ஏதாவது ஒரு வழியில உங்களை பிரபலப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த கேது ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு தொடர்பு ஏற்படுத்துகிறார். அப்போ மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள், அதே போல உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுவது. சின்ன வயசுல எல்லாம் நம்ம நிறைய ஆசைகள் இருந்திருக்கும், அதெல்லாமே நிறைவேறாம இருக்கும் இல்லையா, அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றுறது. அதே போல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, அஷ்டமச்சனில் அவமானப்படுத்துன்னு சொல்றோம். கேது 11ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால ஆண்களாக இருந்தால் பெண்களுடைய தொடர்பும், பெண்களாக இருந்தால் ஆண்களுடைய தொடர்பும் தானாக தேடி வரும். இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். இல்ல தேவையில்லாத நீங்க தப்பே பண்ணலினாலும் அந்த தப்புக்குண்டான தண்டனையும் அந்த தப்புக்குண்டான ஒரு தலைகுனிவையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடும். நீங்க தப்பே பண்ணலினாலும் அதற்குண்டான விஷயத்த செஞ்சுட்டு போயிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் ஏதாவது ஒரு வழியில லாபத்தை கொடுத்தே தீரும். 11ஆம் இடங்கிறது லாபம் இல்லையா? இந்த கேது 11ஆம் இடத்தை தொடர்பு ஏற்படுத்துறதுனால லாபம் கொஞ்சம் தடைப்பட்ட பிறகு வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்தது ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராகு வந்து ராசிக்கு 7க்கு வரார். ராகு ராசிக்கு 7க்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல திருமணம் ஆகாம இருந்தாலும் கூட திருமணம் ஆகிவிடும். திருமணமே ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு இருந்தாலும் கூட ஒரு சிலர் கேக்குறாங்க, அஷ்டம சனியில திருமணம் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் கணக்கே கிடையாது. அஷ்டம சனியில ஏழரை சனியில தான் திருமணம் நடக்கும். நீங்க பார்க்கக்கூடிய வரன் நல்ல வரனா, பொருத்தம் போடக்கூடிய விஷயம் நல்ல விஷயமா, பொது பொருத்தமா பார்க்காம கட்ட பொருத்தங்கள் கிரக பொருத்தங்கள் பார்த்து கரெக்டா பண்ணுனீங்கன்னா எத்தனை சனி வந்தாலும் எத்தனை ராகுகேதுக்கள் வந்தாலும் நல்ல வரன் உங்களை விட்டு பிரியாத வரனா அமைத்து கொடுப்பார் அப்படிங்கறத உண்மை. அது வந்து உங்களுடைய கையில தான் இருக்கு. அதே போல திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், வம்பு வழக்குகள், சில சில மனக்கசப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. வியாபாரம் நல்லா செழிப்பா இருக்கும். வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இப்ப வியாபாரம் டல்லா இருக்கு அப்படின்னா வியாபாரம் செழிப்பா இருக்கு. இல்ல வியாபாரம் ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுல கொஞ்சம் டல்லாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல ராகு வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்த தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்கிறார். அப்போ 9ஆம் இடத்து தொடர்புகளை ஏற்படுத்தும் பொழுது அப்பா மூலமாக ஏதாவது பூர்வீக சொத்து, பங்காளி சொத்து, இதெல்லாம் சொத்து பிரச்சனை, தடவழி பிரச்சனை, ஒரே பங்காளி 4 பேர் வாங்கியிருக்கிறோம் அதுல எல்லாம் பிரச்சனை வருது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பார். உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், நல்ல குரு அமைச்சு கொடுப்பது, இதெல்லாமே உண்டு. அதன் மூலமாக ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். 9இல் ராகு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல படிப்பு தடை, நல்லா படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் படிப்பு தடைகள் ஏற்படும். அல்லது அப்பாவோட பூர்வீக சொத்தெல்லாம் பிரச்சனை இல்லாம இருக்கு அப்படின்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எது இருக்கோ அது அப்படியே ஆப்போசிட் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவார். குரு அமையாமையே இருந்தா நல்ல குரு அமையும். அல்லது குரு இருந்தாங்கன்னா அவர்கள் மூலமாக ஒரு மனக்கசப்புகள், அவர்களுக்கு ஏதாவது ஒரு மன சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளுது. அப்ப 5ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளுதுன்னா குழந்தைகளுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. அடுத்தடுத்து அந்த குழந்தைக்கு என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், அவர்களுக்கு உண்டான வாழ்க்கைக்கு உண்டான வழிகாட்டி என்ன, அவர்களுக்கு என்ன சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிற எல்லா அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். 5ங்கிறது அதிர்ஷ்டம் சொல்றோம். அப்ப இன்னும் கொஞ்சம் அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மேடம் அஷ்டமச்சனியில அதிர்ஷ்டம் வருமா? அஷ்டமச்சனிலே நிறைய ஜெயிச்சவங்க இருக்காங்க. அஷ்டமச்சனிலேயே நிறைய பேர் வந்து கோடீஸ்வர யோகத்தை பெற்றவர்கள் இருக்காங்க. அது வந்து உங்களுக்கு அந்த ஜாதகத்தினுடைய பலத்தை பொறுத்து தான். அப்போ ஜாதகம் பலமாக இருக்குன்னா ஏதாவது ஒரு வழியில அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். கஷ்டம் வரும், கஷ்டம் வராமலாம் இருக்காது, கஷ்டத்துக்கு அப்புறம் கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அதே போல உங்களுக்கு 5ஆம் இடத்த தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது குலதெய்வம் ஸ்தானம் சரியில்லாம இருக்கிறவங்க, குலதெய்வ வழிபாடு பண்ண முடியாம இருக்கிறவங்க, குலதெய்வமே தெரியலீங்க, தெரிஞ்சுமே எங்களுக்கு பிரயோஜனம் இல்லைங்க, 2 குலதெய்வம் இருக்குது, 3 குலதெய்வம் இருக்குது, யாரை கும்பிடுறதுன்னு தெரியல, எங்க போறதுன்னு தெரியல, இப்படின்னு குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். நல்ல குலதெய்வத்துல கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, குலதெய்வத்துக்கு கடா வெட்டுறது, விருந்து வைக்கிறது, படையல் வைக்கிறது, இப்படி குலதெய்வத்துக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை நிச்சயமாக இந்த ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல உங்களுக்கு பாருங்க, 5ஆம் இடம் அப்படிங்கிறது குழந்தைகளுடைய ஒழுக்கத்துல கொஞ்சம் கை வைக்கும். சோ அதுலயே கொஞ்சம் கவனமா இருந்து பாத்துட்டீங்கன்னா இருக்க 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 மேன்மேலும் குடும்ப ஒற்றுமையிலையும் கொஞ்சம் நல்ல கவனத்தை செலுத்தும் பொழுது மேன்மேலும் உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. என்னதான் வந்து அஷ்டமச்சனி பயத்தை கொடுத்தாலும், என்னதான் அஷ்டமச்சனி பாதகத்தை கொடுத்தாலும், கேது உள்ள என்ட்ரி ஆயிருக்கும் போது தடை தாமதத்தை கண்டிப்பா கொடுக்கும். ஆனா இறை வழிபாட்டையும் தெய்வ நம்பிக்கையும் குல தெய்வத்தினுடைய அனுகிரகத்தையும் தெய்வ வசியத்தையும் நீங்க இப்போ கேது வந்து மந்திரம்னு சொல்றோம், மாயம் மந்திரம் இதெல்லாமே கேது ராகு கேதுகளுக்கு வரும். அதுல கேது வந்து மந்திரங்கள், மந்திர ஜப உருவேத்துறது எல்லாமே கேதுதான். அப்ப உங்களுக்கு என்ன ஆகும்னா 3ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது தெய்வத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி இப்ப இருக்கு. அப்ப சிம்மராசிக்காரங்க சிம்ம லக்னத்துக்காரங்கெல்லாம் தெய்வத்தை வசியம் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த 1.5 வருட காலங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள், உங்க குலதெய்வம், எந்த தெய்வத்தை நீங்க நினைச்சு உருவேத்தி வைக்கிறீங்களோ அது உங்களுக்கு அப்படியே வந்து நின்னு பேசும், உங்க கூடவே துணை இருக்கும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. சோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவா ஸ்பிரிச்சுவல் நிறைய இருக்கு. அதே போல நெகட்டிவா பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் உறவுகள் ரீதியான விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொண்டால் இந்த rahu ketu peyarchi மிக யோகமான பயிற்சியாக மாறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், நரசிம்ம. கன்னி ராசிக்குண்டான rahu ketu peyarchiயை பத்தி பார்க்கலாம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த ராகு கடந்த வருடங்கள்ல 7ஆம் வீட்லயும் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசில இருந்து நிறைய தடை தாமதங்கள், மன விரக்தி, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணதுல பிரிவுகள், பிரச்சனைகள், நிம்மதி இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். இப்போ இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் 12ஆம் வீட்டுக்கும் ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் 6ஆம் வீட்டுக்கும் வரப்போகிறார். இது மிகப்பெரிய ஒரு மகாலட்சுமி கடாட்ச யோகங்க சார். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா 6இல் ராகு, 12இல் கேது. 12ல கேது இருந்தா மோட்சம் முக்தி அப்படின்னு சொல்லுவோம். 6ல ராகு இருந்ததுன்னா மகாலட்சுமி யோகம், பண வரவு அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். தொழில், நிரந்தர தொழில், தொழில வெற்றி அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே உண்டு. இப்போ இது வந்து உங்களுக்கு கண்டச்சனியோட சேர்ந்து வர்றதுனால உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள் நல்லா இருந்தா இந்த ராகு கேதுக்கள் மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்கிட்டு தான் போகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்குது. ராசிக்கு 6ல ராகு இருந்ததுன்னா எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க. எப்ப வாண்டடா போய் சண்டை கட்டி அந்த இடத்துல ஜெயிச்சுட்டு வரக்கூடியதுதான் இந்த ராகு. அப்போ நிறைய வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஆனாலும் வந்தாலும் எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் ஜெயிச்சு அந்த இடத்துல வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கன்னி ராசிக்கு ஏற்படும். அதே போல பாருங்க, ராகுங்கிறது நான்வெஜ், ராகுங்கிறது பாத்தீங்கன்னா அசைவ உணவுகள், கார வகைகள், இதெல்லாமே ராகுக்கு வந்துடும். இப்ப ஆறுங்கிறது வயிறு. இப்போ அதிகமா அதெல்லாமே எடுத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்கும். ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறது, நான்வெஜ் அதிகமா எடுத்துக்கிறது, இதெல்லாம் நடக்கும். அதனால வயிறு உபாதைகள் கண்டிப்பாக உண்டு. ஆறாம் இடங்கிறது வயிறு. அப்ப வயிறு உபாதைகள் சார்ந்த விஷயங்கள் உண்டு. அதனால உணவு கட்டுப்பாடுகள் ரொம்ப முக்கியம். ஆறாம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு, இதெல்லாம் சொல்ற இடம். அப்ப கடன் இருக்கா? ஏன்னா லக்னத்துல கடந்த வருஷத்துல லக்னத்துல கேது இருக்கும் பொழுது கடன் இருந்திருக்கும். அப்ப கடன் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் போய் வேலை செய்யறதுக்கு உண்டான அமைப்பு, அல்லது வெளி தேசம் போறதுக்கு உண்டான வாய்ப்பு, வெளி மாவட்டங்கள் போறதுக்கு உண்டான வாய்ப்பு, கடல் தாண்டி மலை தாண்டி போகணும்னு உங்க ஜாதகத்துல விதி இருந்தால் அதற்குண்டான வாய்ப்பை இந்த ராகுவே உங்களுக்கு முதன்மையாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி எழுதி தோத்துட்டே இருக்கிறோம், எங்களை கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க ஜாதகத்துல கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தா இந்த காலகட்டங்கள் ராகு அள்ளி கொடுத்து கொண்டு போக போகிறார் அப்படிங்கிறதுலயும் மாற்றமே கிடையாது. கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த கேஸ் உங்களுக்கு சாதகமாக விளங்கும், சாதகமாக வரும். ஏன்னா ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நல்லா இருந்தா நல்லா இருக்காம பண்ணிரும், நல்லா இல்லாம இருந்தீங்கன்னா நல்லது பண்ணும். இதுதான் ராகு கேதுக்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை. அப்ப கேஸ் ஏதாவது உங்க பேர்ல போய் ரொம்ப பிரச்சனை ஆயிட்டு இருக்குதுன்னா உங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த பழி பாவங்கள் விலகி நீங்களே தப்பே நீங்க பண்ணியிருந்தாலும் நீங்க நிரபராதி அப்படிங்கிற ஒரு அமைப்பை இந்த ராகு கேதுக்கள் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே போல ராகு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு இடமாற்றம் பண்ணலாம், ஒரு வீடு மாற்றத்தை பண்ணலாம், ஒரு சொத்து மாற்றங்களை பண்ணலாம், இப்படிங்கிற ஐடியா எல்லாமே வந்துட்டே இருக்கும். அதே போல ஆரோக்கியத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியும் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக இந்த வருடம் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இப்பவே பாத்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சின்ன வில்லங்கம் ஏதாவது வந்து அந்த இடத்த வித்தரலாம், அல்லது வேற இடத்த ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஐடியா எல்லாமே இருக்கும். சோ அதெல்லாமே பாத்துட்டீங்கன்னா இந்த ராகு கேது பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு வேலை தான். இப்போ உங்களுக்கு 6ல ராகு இருந்து 12ல கேது இருந்து 4ஆம் இடத்து ராகு தொடர்பு கொள்றதுனால ஒரு இடமாற்றம் உண்டு. அப்படி ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா தாராளமா மாற்றிக்கொள்ளுங்க. அப்படி மாறும்போது இந்த இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்க, கண்டிப்பாக வெற்றி வாகைகள் உண்டு. அதற்கப்புறம் நல்ல லாபங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் காட்டுது. அதே போல ராகு பாத்துட்டீங்கன்னா 8ஆம் இடத்தை தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்கிறார். 8ஆம் இடத்து தொடர்பு திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், ஆனா சின்ன சின்ன அவமானங்களும் கொஞ்சம் மன ரீதியான கொஞ்சம் பிரச்சனைகளே கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ரகசியங்கள், புதையல்கள், உங்க குடும்பத்துல வந்து சொத்து சார்ந்த பிரச்சனைகள், அதாவது சொத்து சார்ந்த விஷயம் ஏதாவது உங்களுக்கு தெரியாம ஏதாவது ரகசியம் இருக்குது, அந்த ரகசியம் எல்லாமே உங்களுக்கு தெரியறதுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுப்பார். அதே போல பாத்தீங்கன்னா கணவர் வழி, மனைவி வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குது அப்படின்னா அதெல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல பேசுறப்ப அதற்குண்டான வெற்றி வாகைகள் உங்களுக்கு உண்டு. அந்த சொத்துக்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் ராகுனால ஏற்படும். அடுத்தது கேது. கேது பொறுத்த வரைக்கும் வந்து 12ல இருக்குது. அப்ப 12ல இருந்ததுன்னா தீர்த்த யாத்திரை, ஆன்மீக வழிபாடு, நல்ல குரு கிடைப்பது, நிறைய ராமேஸ்வரம் போகிறோம், அங்க போறோம், இங்க போறோம், காசி கயா போறோம், இதெல்லாம் எங்களுக்கு வாய்ப்புகளே இல்லாம இருக்குதுன்னா அந்த வாய்ப்புகள் எல்லாமே கன்னிராசிக்கு இந்த வருடங்கள் நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அதிக பயணங்கள் இருக்கு. தூக்கமே இருக்காது, தூக்கமே கெடும், தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது, நிறைய அலைச்சல் இருக்கு, உடம்பு வலி போட்டு புரட்டும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இருப்பினும் அதெல்லாம் பார்க்காம இறைவனுக்காகவும் உங்களுக்காகவும் தேடி அடுத்தடுத்த ஓட்டங்கள் உங்களுக்கு உண்டான விஷயத்தையும் அந்த இறைவனுக்கு உண்டான ஓட்டங்களையும் நீங்க ஓடிக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அப்ப கேது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்ப ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது என்ன பண்ணுவார்னா பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். தேவையில்லாத விரயங்கள் உண்டு. கடன் கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத மூன்றாம் நபருடைய பஞ்சாயத்துக்கு, அடுத்தவங்க வீட்டு பஞ்சாயத்துக்கு போனீங்கன்னா அங்க நீங்க மூக்குடைஞ்சு வர்றதுதான் மிச்சமா இருக்கும். அதனால உங்க பிரச்சனையே இப்ப நிறைய இருக்குது. ஏன்னா கண்டச்சனி இருக்குது, உங்க குடும்பத்துக்குள்ளேயே ஊர்பட்ட பிரச்சனை வரும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க பிரச்சனைக்கு போனீங்கன்னா அடுத்தவங்க கர்மம் உங்களுக்கு ஏறி கேது டபுள் மடங்கா வேலை செஞ்சு தேவையில்லாத பிரிவினைகளை கொடுத்து விடும். அதனால கேது ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொண்டா குடும்ப விஷயத்துல, பண விஷயத்துல இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது அவரே பாருங்க, 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்றதுனால தொழில ஒரு மாற்றம் பண்ணலாம், தொழில் மாற்றம் பண்ணலாம், அல்லது இந்த தொழிலை தங்களுடைய பையனை கொடுத்துடலாம், அல்லது பையன் ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, தொழிலை மாத்திட்டு வேற யாருக்கும் பார்ட்னர் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஐடியால நிறைய வரும். சோ தொழில் மாற்றம் பண்றதுக்கு ஒரு சிறப்பான அமைப்பாக இந்த கேது இருக்குது. அது உங்க ஜாதகத்துல தொழில் மாற்றம் பண்றதுக்கு அமைப்பு இருந்தால் தாராளமாக இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு தொழில் மாற்றம் பண்ணணும், தொழில் மாற்றம் பண்ணுனா தான் நல்லா இருக்கும், அல்லது இங்கிருந்து வெளிநாடோ வெளியூரோ உங்களுடைய பிசினஸ் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கேது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு அதை செயல்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. பயன்படுத்திக்கோங்க. இது மகாலட்சுமி யோகத்தோட வரக்கூடிய rahu ketu peyarchi. அதனால எப்படியும் உங்களுக்கு வந்து நன்மைகளை அதிகமாக வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. ஜாதக ரீதியாக தசாநாதனையும் புத்திநாதனுக்கு உண்டான வழிபாடுகளை செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் லைஃப்ல இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன அட்வைஸா கூட நீங்க எடுத்துக்கோங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.